கடவுளின் தேசமே கண்ணீர்ல மூழ்கி தவிக்கிற இந்த நேரத்துல உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொன்ன ஒரு விஷயம் தான் உண்மையா அப்படின்னு எல்லார் மனசையும் ஆட்டி படைக்குது. ஜூலை இருபத்தி மூணாம் தேதியே கேரள அரசுக்கு அபாய எச்சரிக்கை கொடுத்துட்டாராம் அமித்ஷா. ஏதோ ஒண்ணு பெருசா நடக்க போகுது, ஜனங்களை உடனே பாதுகாப்பான இடத்துக்கு மாத்துங்க அப்படின்னு சொல்லி ஒன்பது தேசிய பேரிடர் நிவாரண குழுக்களை கேரளாக்கு அனுப்பி வச்சாராம். கேரளாவை ஆள்ற கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் இந்த எச்சரிக்கையை எவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிச்சு, வந்து சேர்ந்த பேரிடர் நிவாரண குழுக்களை எந்த அளவு பயன்படுத்திக்கிச்சு, அப்படி அமித்ஷா எச்சரிக்கைக்கு காது கொடுத்து ஆக்ஷன் எடுத்திருந்தா இவ்வளவு உயிரிழப்பு ஏன் ஏற்பட்டுச்சு? முன்கூட்டியே கண்டுபிடிச்சு அலர்ட் பண்ற அட்வான்ஸ் டெக்னாலஜி போன வருஷம் தான் இந்தியாவுக்கு கிடைச்சதான். இந்த மாதிரியான நிலச்சரிவு உள்ளிட்ட இயற்கை பேரிடர்களை ஏழு நாள்களுக்கு முன்னாடியே கணிக்கக்கூடிய நாடுகள்ல இந்தியாவும் இப்போ ஒண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காரு அமித்ஷா. நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படின்ற வழக்கமான அரசியல் வெறுப்பு தான் இந்த விவகாரத்திலையும் எதிரொலிச்சுதா? ஆமாண்ணா, அது எவ்வளவு பெரிய கொடுமை.